ஆரம்பிக்கும் நாயகி நான்முகி நாராயணி கை நெல்லபஞ்ச சாஜகி சாம்பவி சாமலை சங்கரி சாதின சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையார் சரணம் அருண் நமக்கே எல்லாம் வல்ல ஆதிசக்தி ஜெகந்நாதா என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அருமை அன்பு பக்தர்களே அன்பு நேரில்லை பெருக்கு மகோற்சவம் எத்தனை வருஷத்துல எத்தனை மாசங்கள் இருந்தாலும் இந்த ஆடி மாசத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு எல்லா தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மாசம் வச்சிருக்கிறாங்க ஆனால் இந்த ஆடி மாசம் பிறந்துடுச்சுன்னா எல்லார் மனசுலயும் ஒரு சந்தோஷமும் தானாகவே பிறந்து விடுகிறது அவன் சாமியே கும்பிட மாட்டான் அவன் கோயிலுக்கே போகமாட்டான் சாமியை இல்லைன்னு சொல்லுவான் ஆனா அவனுக்கு கூட ஆடி மாதம் பிறந்துடுச்சுன்னு சொன்னாக்கா அவன் மனதிலும் அம்பாள் குடியிருந்து ஒரு புத்துணர்ச்சியை ஒரு எனர்ஜியை ஒரு பவர ஒரு சந்தோஷத்தை உருவாக்குவார் அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதம் பதினெட்டாவது நாள் ஆடி பெருக்கு அப்படின்னு மிக பெரிய அளவுல நம்முடைய இந்து தர்மத்துல முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது போர் நடந்த எத்தனை நாட்கள் நடந்தது நாட்கள் போர் நாட்கள் அப்போ அந்த பதினெட்டு நாளும் யுத்த காலங்கள் போர் நடந்திருக்கு லட்சோப லட்ச உயிர்கள் அங்க பலியிடப்பட்டது லட்சோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு எத்தனையோ உயிர்கள் அங்கு பலியிடப்பட்டது பலி கொடுக்கப்பட்டது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அதை போல நல்ல நம்முடைய மக்கள் எல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் எத்தனையோ தியாகங்களை செய்கிறார்கள் குறிப்பாக பெண்கள் வாழ்க்கையில எவ்வளோ தியாகம் பண்றாங்க கணவர் சரியில்லாம இருப்பாங்க சோம்பேறித்தனமா இருப்பாங்க வேலைக்கே போகாதவர இருப்பாங்க ஆனா இந்த அம்மாவை வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாத்தி பிள்ளைங்களை காப்பாத்தி கணவருக்கும் சேர்த்து உட்கார வச்சு சாப்பாடு போடும் இவன் போய் குடிச்சிட்டு வந்து இது போட்டு அடிச்சுட்டு இருப்பான் ஆனாலும் இந்த காவலை தூங்கி குளிக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு இது போய் உழைச்சிட்டு வருவோம் அப்ப எத்தனையோ தாய்மார்கள் நம்ம இந்து தர்மத்தை போல உயர்ந்த ஒரு தர்மம் உயர்ந்த ஒரு வழிகாட்டுதல் ஒழுக்க நெறி வழிகாட்டுதலே தலை சிறந்த விளங்கக்கூடியது நம்மளுடைய இந்து தர்மம் இன்னும் யார் வந்தாலும் நம்ம இந்து தர்மத்தை ஒன்னும் அழிக்க அசைச்சு வேணா பார்க்கலாமே தவிர அழிக்கவே முடியாது அப்போ அந்த குருக்ஷேத்த அந்த போல எப்படி பதினெட்டு நாட்கள் நடந்து அந்த மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க எத்தனை பேருடைய வீட்டுல அந்த துன்ப செய்தி துக்க செய்தி இறக்க செய்திகள்லாம் இருந்திருக்கும் அந்த குடும்பங்கள்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கும் அந்த இருந்து எல்லாம் விடுபட்டு நீ எழுந்து வாடா வெளியில நான் இருக்கேன்டா உனக்கு உன்னை காப்பாத்துறதுக்கு நாளைக்கு விடுகிற பொழுது உனக்கு நல்ல சூப்பரா பொழுது இன்னைக்கு தேதியா இன்னைக்கு ஆடி விடிவுகாகண்டா இன்னிலிருந்து உனக்கு உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அந்த துன்பம் நீக்கி இன்பம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது முதல் பகிரட்டா என்னங்க மனித வாழ்வில் வரக்கூடிய துன்பம் அந்த கர்ம வினைகள் எல்லாம் இவன் அனுபவிச்சு முனி அனுபவிச்ச பொருளும் போலண்டா சாமி நான் இருக்க அம்பாள் உங்களை கூப்பிடுறாங்க பதினெட்டாவது நாள் இருந்து வளர்ச்சி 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 நல்ல ஒவ்வொன்னு வரக்கூடிய நாள் இந்த ஆடிப்பெருக்களை என்னடா செய்யலாம் பூமி பூஜை போடலாமா ஆடி மாசமாச்சே நம்ம பூமியை நோண்டி வாஸ்து பூஜை போடலாமா போடலாம் வாசக்கால் வைக்கலாமா அருகால் வைக்கலாமா தாராளமாக வைக்கலாம் வீடு கட்டிட்டு இருக்கேன் சாமி மேல் கூரை போடணும் ஆடி மாசம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க மேல் கூரை மூடலாமா மேல் ஒரு போடலாம் ஆரம்பிக்கணும் ஆடி மாசம் ரன் பண்ணணும் மிஷினரி எல்லாம் வந்துடுச்சு பிசினஸ் தொடங்கலாமா அல்லது கம்பெனி ரன் பண்ணலாமா தொழில் தொடங்கலாம் பாருங்க ஆடி பதினெட்டுக்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கும் தொழில் தொடங்குவதற்கு மிக சிறப்பான தருணம் ஆடி பதினெட்டு இன்னும் சொல்ல போனாக்கா நம்மளுடைய அந்த கொங்கு நாடுகள்லாம் போனீங்கனாக்கா ஆடி பதினெட்டு தான் முழு விசேஷமே ஆடி பதினெட்டு அன்னைக்குதான் அவங்க சாதம் செய்து குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுவாங்க புதிய தொழில் தொடங்குவதற்கு சிறந்த நேரம் அல்லது எப்படி விஜயதசமி அன்னைக்கு பசங்களை கொண்டு போய் புதுசா ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறமோ அது போல புதுசா கொண்டு போய் பசங்களை பண்றாங்களா பசங்களை சேர்த்துக்கிட்டீங்களா ஒரு வாட்டர சேர்த்துக்கிட்டீங்களா புதுசா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலைங்களா இது எல்லாம் ஆடி தொழில் சம்பந்தமான அபிவிருத்திகளை எல்லாம் ஆடி பதினெட்டு அன்று தாராளமாக செய்யலாம் அதே போல புதுமண தம்பதிகள் சரளமாற்றிக் கொள்ளலாம் தாலி மாத்திக்கிறது ஒரு அசௌரியமா மூணா மாசம் மாத்திக்க முடியாம இருக்கலாம் களை பிடிச்சிருக்கலாம் வெளியூர் போயிருக்கலாம் வீட்டுக்காரே அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைல புதும தம்பதிகள் அன்றைய தினம் நல்ல ஹோரை நல்ல முதல் ஆடி பெருக்கு வருது ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை சதுர்தசி திதி மறுநாள் அமாவாசை மறுநாள் அமாவாசை சதுர்தசி திதியில் வருகிறது சனிக்கிழமை வரக்கூடிய ஆடி பதினெட்டு இது சனிக்கிழமையா வருது சாமி நீங்கள கவலையே படக்கூடாது சனிக்கிழமையில் எந்த செய்தாலும் அது உறுதியானதாக இருக்கும் கடைசி இவர்களும் உங்க கூட வரக்கூடியதாக இருக்கும் கடைசி இவர்களும் உங்க கூட நின்று காப்பாற்றக்கூடியதாக இருக்கும் கடைசி இவர்களும் இருந்து உங்களை வழிகாட்டக்கூடியதாக இருக்கும்

புதிய தொழில் தொடங்குவதற்கும் படிப்பு தொடங்குவதற்கும் உத்தியோகத்துல போய் புதுமண தம்பதிகளை வெளியூர் போய் வைப்பதற்கும் தனி கொடுக்க வைக்கிறதுக்கும் தாலி மாற்றிக் கொள்வதற்கும் அதே போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் மிக உகந்த நாளாக அது அமைகிறது இதெல்லாம் ஓகே எங்க வீட்டுல ஒரு கஷ்டமா இருக்கு வறுமை நீங்கணும் அதுக்கு இந்த ஆடிப்பெருக்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா பூஜைகள் இருக்கா சொல்லுங்க செல்வம் பெருக வீட்டுல வச்சு உமாமகேஸ்வர பூஜை செய்ய வேண்டும் உமாமகேஸ்வர பூஜைனா ஏதோ பெருசா கூப்பிட்டு வந்தவங்களை சொல்லி கணபயோகம் செஞ்சு பத்தாயிரம் ரூபாய் செலவு வைக்கிறேன்னு உமா உமாமகேஸ்வர பூஜை என்று சொன்னால் அம்பாலுக்கு தலைவாடையில போட்டு வடபருப்பு பாயசத்தோட கல்யாண சாப்பாடு போடணும் இதுதான் உமா மகேஸ்வர பூஜை முடிஞ்சா பக்கத்து இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்க கன்னியா குழந்தைகள் கன்னியா குழந்தைகள்னா வயசுக்கு வராத குழந்தைகள்னு அர்த்தம் ஏழு வயசு ஏழு வயசுக்குள்ள வச்சுக்கோங்க ஒன்பது வயசு அதிக பட்சம் இப்ப பசங்க எட்டு வயசுல வயசுக்கு வந்துருந்து அப்ப மகேஸ்வர பூஜை என்று சொன்னால் ஆடி பெருத்தன்று ஏழு கன்னியாக் குழந்தைகளை அழைத்து அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து அவங்களுக்கு காலுக்கு நிலங்கு வச்சு நிலங்குட்டு மஞ்சபூம சந்திரபூமும் விட்டு விட்டு தலைக்கு பூவாரி ஆஹ் தலைவாரி பூச்சூடி அன்னை இன்னு பாரதியார் பாடினாரே அதை போல அவங்களுக்கு ஒரு அலங்காரம் செய்து பசங்களுக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்து உமாமகேஸ்வர ரோஜனா தலைவாழையில போட்டு

எங்கேயும் அன்னதானத்துக்கு பணம் கட்ட வேணாம் உண்டியில காசு கூட வேணாம் உங்க வீட்டிலேயே செய்யலாங்க உங்க வீட்டிலே செல்வம் பெருகுங்க எல்லா சாப்பாடையும் அம்பால் சாப்பிட்டு உங்களுக்கு நன்மை செய்யாம போயிடுவாங்களா விட்டுருவாங்களா ஏங்க சாதாரண ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலே நமக்கே விசுவாசமா நம்ம இந்து தர்மம் சொல்லுதே வடபருப்பு பாயத்தோடு அம்பாள் சாப்பிட்டு உங்களுக்கு நன்மை உங்களுக்கு கை விட்டுருவாங்களா இருந்தாலும் உங்களை காப்பாத்துவாங்க நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஆடிப்பெருக்கு மகோற்சவத்தை வழிபாட்டை செய்கிறீர்களேயானால் அதுவும் குறிப்பா அம்பாளுக்கு உமாமகேஸ்வர பூஜை செய்கிறீர்களேயானால் வடபாயசத்தோடு சாப்பாடு போடுகிறீர்களேயானால் தூய்மையான பக்தியோடு அறம் சார்ந்து தூய்மையான நம்பிக்கையோடு பக்தியோடு விரதம் இருந்து இந்த உமாமகேஸ்வர பூஜையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அம்பாள் உங்க கூடவே வருவாங்க கடைசி வருவாங்க அம்பாள் விட மிக பெரிய சக்தி இந்த இந்த பிரபஞ்சத்துல உலகங்கள் இல்லைங்க ஆயிரத்தி எட்டு அண்டங்களிலும் அன்னை ஆதி சக்தியை விட மிகப்பெரிய உயர்ந்த சக்தி வரை எதுவுமே கிடையாது நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்டம்தான் இருக்கு அம்பாளுக்கு ஆயிரத்தி எட்டு அண்டங்கள் தெரியும் அந்த ஆயிரத்தி எட்டு அண்டங்களில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச ஜீவராசிகளையும் அனைத்து உயிரினங்களுக்கும் காப்பாற்றக்கூடியவளாக தாயாக அன்னையாக விளங்கக்கூடியவர் அந்த ஆதிசக்தி அப்போ அந்த அம்பாள் வழிபாடு உமாமகேஸ்வர பூஜை வீட்டில் செய்வீர்களேயானால் அன்பு பக்தர்களே ஆடிப்பிற்கு சிறப்பானதாக இருக்கும் தொழில் தொடங்கலாம் பிசினஸ் தொடங்கலாம் வேலை வாய்ப்புல போய் ஜாயின் பண்ணலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்குறீங்களா அன்னைக்கு பேர் பண்ணலாம் பண்ணலாங்க அன்னைக்குலாம் ஸ்பெஷல் பைசா உங்களுக்கு அன்னைக்கு என்ன பண்ணீங்களா எக்ஸ்ட்ரா காசு ஆஃபீஸில் இதெல்லாம் நடக்குது அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த நாளாக ஆடிப்பெருக்கு அமைகின்றது பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நன்மை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பாராஜி ஜெய் ஜெய்